ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, என்னோட ஃபேமிலியை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போறேன். ஃபர்ஸ்ட் என்னோட பேரு கருகமணி, என் பொண்டாட்டி பேரு அழகுமணி, என் மூத்த பையன் பேரு நவமணி, என் சின்ன பையன் பேரு மின்மினி. அது என்னப்பா மின்மினி? அவன் சின்ன பையன்ல, அதுக்கு தான் அவனுக்கு மின்மினின்னு பேர் வச்சிருக்கோம். அப்போ வளர்ந்துட்டானா பங்குனின்னு பேர் வைப்பேன். எப்படி மாசா இருக்கா? அடேங்கப்பா, உண்மையாவே மாசா தான் இருக்கு. இப்போ என்னோட ஃபேமிலியோட பேரு கேக்குறியா? அவரு பேரு காத்து கருப்பு, இவரு பேரு டார்க் கருப்பு, என் பேரு பேட்டா செருப்பு. இது பேட்டா செருப்பா? அது என்னப்பா பேட்டா செருப்பு? நான் தெரு தெருவா தெரிஞ்சு தேஞ்சு போயிட்டேனா, ஆண்டா இருக்கட்டும்னு சொல்லிட்டு என் பேட்டா செருப்புன்னு எங்க அப்பா எனக்கு இந்த பேரை வச்சிட்டாரு. நல்லா கீது. தூ, இதெல்லாம் ஒரு பேராடா? அவங்க இருக்கிறான் ப்ரோ. வா ப்ரோ, பாடி கார்டு முனீஸ்வரன் கோயில்ல.